சமமாகும் என்பதை உணர்ந்து கல்வி என்பது இன்னலத்தின் ஈடற்ற வடிவம், Education is the biggest form of welfare என்பதை ஆழ்ந்தறிந்து நம் குழந்தைகளின் உயர்கல்வி தந்தையாய் அறப்பணியாற்றுகிறார் நம் ஐயா வேந்தர் அவர்கள். இம்மை பயக்குமால் ஈய குறைவென்றால் தம்மை விளக்குமால் தாமுறா கேடென்றால் எம்மை உலகத்தும் யாம் காணோம் கல்வி போல் மம்மர் அருக்கும் மருந்து. இந்த உலகத்தில் பெற விரும்பும் எல்லா நலன்களையும் உண்டாக்கி தரும், கொடுத்தால் குறையாது.
அறக்கட்டளையின் சார்பாக இந்த அனைவருக்கும் உயர்கல்வி அறக்கட்டளையின் உதவித்தொகை வழங்கும் விழாவிலே கலந்து கொள்ள அனைவருக்கும் வணக்கம். இன்று கல்வி உதவித்தொகை பெறக்கூடிய 1182 மாணவ மாணவிகள்.
ஆடு மேய்த்து பிழைத்துக் கொள்ளலாம் என்று திட்டமிட்டு தமிழர்களை மடைமாற்றி பரப்பப்படும் பொய் பரப்புரைகளை புறந்தள்ளி படிப்பு மட்டும் விற்றாத செல்வங்களே என்று படிப்பின் மீதும் படித்தவர்கள் மீதும் அன்பை செலுத்தும் சமூகத்தின் பிரதிபலிப்பாக நம் ஐயா வேந்தர் அவர்கள் இந்தியாவில் இதுவரை யாரும் முன்னெடுக்காத திட்டத்தினை முன்னெடுத்து ஒரு அரசாங்கத்தின் ஆற்றலோடு வேண்டிய அனைவருக்கும் உயர்கல்வி அறக்கட்டளை உதவித்தொகை வழங்கும் விழாவில் வருகை தந்துள்ள அனைவரையும் அன்போடு வரவேற்க அறக்கட்டளை உறுப்பினர் திருமதி மயிலாம்பிகை குமரகுரு அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். கல்வி உதவித்தொகை வழங்கும் விழா துவங்குகிறது. முதலில் தமிழ் தாய் வாழ்த்து.
எனக்கு முன்னாக சொன்னதைப் போல எல்லா
அணைக்கட்டு ஒன்றியம் தர்ஷினி. அணைக்கட்டு ஒன்றியம் சானியா. அணைக்கட்டு ஒன்றியம் கீர்த்திகா. குடியாத்தம் ஒன்றியம் ஜெகதீஷ். குடியாத்தம் ஒன்றியம்.
இன்று உலகத்தின் பார்வை இந்தியாவின் பக்கம் இருக்கிறது, நம்புங்கள். இந்த G20 மகாநாடு டெல்லியில் நடந்தது இல்லையா? அப்பொழுது உலக நாட்டு தலைவர்கள் எல்லாம் என்ன சொன்னாங்க? India is going to be a power to reckon with in Asia சொன்னாங்க. அந்த அளவுக்கு இன்று நாம் உயர்ந்து கொண்டிருக்கோம். இருந்தாலும் இன்னும் கூடுதலாக சாதிச்சிருக்க முடியாதா? சாதிச்சிருக்க முடியும். எப்படி, ஏன் முடியாம போச்சு? எனக்கென்று ஒரு கனவு இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு கனவு இருக்கு, நம்ம எல்லாத்துக்கும் ஒட்டு மொத்தமா இந்தியாவுக்குன்னு ஒரு கனவு இருக்குதானா? அதுவே இல்லை. எனக்கு ஒரு கனவு இருக்கு, நான் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், அதாகணும், இதாகணும்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கனவு இருக்கு. ஆனால் ஒட்டு மொத்தமாக இந்தியாவுக்காக ஒரு கனவு இருக்குதானா? இல்லை. அது இல்லாத வரைக்கும் நீங்க நினைக்கிற மாற்றம் வராது. நாங்கெல்லாம் அந்த காலத்து ஆளுங்க. நான் மகாத்மா காந்தியின் தாக்கம் பெற்றவன். சுதந்திர போராட்டம் என்பது நீங்கள் நினைப்பது போல் மகாத்மா காந்தி வந்துதான் தொடங்கினார் அல்ல. மகாத்மா காந்திக்கு 100 ஆண்டுகளுக்கு முன்பே சுதந்திர போராட்டம் தொடங்கிவிட்டது. ஆனால் அது ஒரு மக்கள் இயக்கமாக மாறவில்லை. மகாத்மா காந்தியடிகள் வந்த பிறகுதான் அது ஒரு மக்கள் இயக்கமாக மாறியது. அதெல்லாம் விரிவாக சொல்ல நேரம் இல்லை. இப்பொழுது nation building process has to become a social issue. இந்தியாவை உயர்த்த வேண்டும் என்று டெல்லியில் கொஞ்சம் பேர் முடிவு பண்ண நடக்காது. ஒவ்வொரு இந்தியனுடைய கனவாக இருக்க வேண்டும். இப்ப முடிக்கும் பொழுது ஒன்றை சொல்லுகின்றேன். நான் ஒரு இயக்கத்தை சார்ந்தவன். அதற்கு பெயர் பாரதிய வித்யா பவன். அந்த அமைப்புல எங்க பள்ளிக்கூடத்துல எல்லாம் ஒன்று எழுதியிருப்போம், empower the youth to enrich the nation. சொல்லுங்க சார், உங்க வேலூர் எப்படி இருக்குது? இவங்களுக்கா இங்கிலீஷ் தெரியாது? இன்னொருக்கா சொல்லுங்க. This is amazing. I have not seen this in Coimbatore. I am seeing it only in Vellore. Give a hand for that. Empower the youth to enrich the nation. அப்படின்னா என்ன? ஒவ்வொரு இளைஞனும் இவர்கள் வழங்குகின்ற தரமான கல்வியின் மூலமாக நீங்கள் உங்களை உயர்த்தி கொண்டு பிறகு உங்கள் உயர்வுக்காக இருந்த சமுதாயத்தை நீங்கள் உங்கள் உயர்வை கொண்டு நீங்கள் உயர்த்த வேண்டும். கொஞ்சம் பெரிய சென்டென்ஸா போச்சோ? இன்னொருக்கா சொல்ற கேளுங்க. தரமான கல்வியின் மூலம் நீங்கள் முதலில் உங்களை உயர்த்தி கொள்ள வேண்டும். பிறகு உங்களுக்கு வந்த உயர்வை கொண்டு உங்கள் உயர்வுக்கு காரணமாக இருந்த சமுதாயத்தை நீங்கள் உயர்த்த வேண்டும். அதுதான் empowering yourself to enrich the nation. வெறும் உங்களை நீங்க உங்களை எம்பவர் பண்ணிட்டு நீங்க அமெரிக்காவுக்கு ஓடி போய் காணாம போயிட்டு இந்தியாவுக்காக போறது ஒன்றும் இல்லை. இந்த தேசத்திலேயே இருக்கணும். கஷ்டமோ நஷ்டமோ என்னை உயர்த்தி இந்த தேசத்தை நான் உயர்த்துவேன் என்கின்ற ஒரு முடிவை நீங்கள் எப்பொழுது எடுத்துக்கொள்கிறீர்களோ அப்பொழுது மட்டுமே தான் இந்தியா ஒரு வல்லரசாகும் என்பதை மறந்து விடாதீர்கள். அப்துல் கலாம் அவர்களை உலகமெல்லாம் கூப்பிட்டுது, எங்க நாட்டுக்கு வாங்க, எங்க நாட்டுக்கு வாங்க, எவ்வளவோ தர்றேன்னு சொல்லுச்சு. ஆனா இன்னொரு டேர்ம் குடியரசுத் தலைவராக இருக்குன்னு சொன்னாங்க. அதுவும் வேண்டாம்னு சொல்லி போட்டு அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு ஆசிரியராக வந்தார். அப்படின்னா என்ன அர்த்தம்? கல்வியின் மூலமாக மட்டுமே தான் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்று அவர் நம்பினார். ஆகவேதான் அத்தனையும் சாத்தியப்பட்டது. இறுதியாக ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்ளணும். நான் சொல்றதை கூடவே சொல்றீங்களா?
மாணவர்கள் மட்டும், பெரியவங்களை தொந்தரவு இல்லை, மாணவ மாணவிகள் மட்டும். India is a great nation. I am proud to be an Indian. There is no nation equal to India.